Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Finding Jobs channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்க வேலைவாய்ப்பை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறமா பக்கத்தில் இது மாதிரி ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை டச் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட்டாக வந்து சேரும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதை முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜ சுவாமி கோயிலில் தான் வந்து இந்த வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் சென்னையில் தான் வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு ஓவராலாக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பொசிஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 போஸ்டிங், ஐ மீன் ஒரு 6 பொசிஷனுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. Junior assistant, collection clerk, office assistant, watchman and Veda Prayanam and assistant cook. இந்த 6 பொசிஷனுக்கு தான் வந்து ஓவராலாக உங்களுக்கு வந்து 10 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு போஸ்டிங்லேயும் வந்து மீன் ஒரு ஒரு பொசிஷன்லேயும் எவ்வளோ வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நீங்கள் இதுலேயே வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் இதுக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் 10th போதும், இல்லை கிளர்க்குனாலும் 10th போதும், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்னா 8th போதும், வாட்ச்மேன்னா உங்களுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த வேத பிரயாணம், அதுக்கும் வந்து நீங்கள் உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், நீங்கள் அதுக்கும் அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு அகாமா ஸ்கூல் ஆர் வேதா பாடசாலையிலேருந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும்னு சொல்லிட்டும் கொடுத்துருக்காங்க அந்த வாட்ச்மேனுக்கும். அண்டு வேத் பிரயாணன் நமக்கு வந்து உங்களுக்கு வந்து இது மஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் அசிஸ்டன்ட் குக்குக்கு வந்து உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அண்டு பிரசாதம் நெய்வேத்தியம்லாம் வந்து ஆல்ரெடி முன் அனுபவம் இருக்கணும் ரெடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதுக்கு ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே மினிமம் 18லேருந்து மேக்ஸிமம் 45. ஸோ அதுக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி சேல்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து வேரி ஆகுது சேல்ரி. ஜூனியர் அசிஸ்டண்ட் எடுத்திங்கன்னா 18,500லேருந்து 58,600 வரைக்கும். அதே மாதிரி லாஸ்ட்டாக அசிஸ்டண்ட் குக்குக்கு வந்து மினிமம் 10,000 மேக்ஸிமம் 31,500 வரைக்கும் வந்து உங்களுக்கு சேல்ரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் வந்து உங்களுக்கு வந்து சேல்ரி டீட்டெயில்ஸ் வேரி ஆகுது. அண்ட் இது எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்டிங் அண்ட் இன்டர்வியூ இது மூலிமா தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாகவே கொடுத்துட்டாங்க.
அண்டு இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான், ஆன்லைன் கிடையாது. ஸோ நீங்கள் வெப்சைட்லேருந்து அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி இங்கே கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அது கூட என்னென்னலாம் அட்டாச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய education certificate, mark sheet and TC வந்து கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறமா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும், ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறமா ஏதாவது ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட், ஏதாவது ஒரு பொசிஷனுக்கு ப்ரியாரிட்டியாக அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அது வந்து ஜெராக்ஸ் கொடுக்கணும். அண்ட் ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் காப்பி இருக்கணும். ப்ளஸ் உங்களுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது போக stamp, 50 rupees stamp and 75 rupees stamp வந்து 50 இல்லைன்னா 75 ருபீஸ் ஸ்டாம்ப் வந்து அதில் இருக்கணும்னு சொல்லிட்டும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி அதோட அட்டாச் பண்ணி கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து 31/2026 அன்றைக்கி ஈவினிங் 5:45க்குள்ளே அவங்க கைக்கு போகிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் கொடுத்துருக்காங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் லிங்க் தரேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for.